ஒரு தாய் பூரான் தன்னோட குஞ்சுகளுக்கான உணவாக தன்னையே கொடுக்குது, தன்னையே உணவாக கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை அனுப்பி இது உண்மையான்னு கேட்டிருந்தீங்க. அது உண்மைதான். ஆனால் எல்லா புறானும் இப்படி பண்ணும் அப்படின்ற மாதிரி இந்த காணொலியில் சொல்லப்படுது. அப்படி எல்லா புறான்லாம் பண்ணாது. பூரான்களில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு சில இனங்கள் மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டிருக்கு. இதுக்கு Matrifagy அப்படின்ட்டு பேர். அதாவது தன்னுடைய குஞ்சுகளுக்காக தன்னுடைய இனத்தை அடுத்து பெருக்கணுன்றதுக்காக அந்த நிறைய மல்டிபிள் ஸ்கேட்சிங் இருக்கும். அதாவது முட்டையிலேருந்து வெளியில் வர குஞ்சுகள் நிறைய இருக்கும். அவ்வளோத்தையும் உயிர் பிழைக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட உடலையே கொடுக்கறது, தன்னோட உயிரையே கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம். அது Matrifagy அப்படின்ட்டு பேர். இது எல்லா புறான்களும் செய்யறது இல்லை. ஆனால் பூச்சி வகைகளில் இது பொதுவாக இருக்குது. சில ஸ்பைடர்ஸ்லையும் இருக்குது, சில சிலந்திகளும் அந்த மாதிரி பண்ணுது, சில பூச்சி இனங்களும் அந்த மாதிரி பண்ணுது. அதில் பூரானும் அந்த மாதிரி பண்ணக்கூடியது தான். ஆனால் ஒரு சில மட்டும்தான். உதாரணமாக ஸ்கோலோபென்ட்ரா ஜைஜான்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூரான் இருக்குது. அது நல்ல பெரிய சைஸ் பூரான். அமெரிக்காவில் ஒரு சில பகுதிகளையும் கரீபியன் ஐலாண்ட்ஸையும் தாயகமாக கொண்டது. அது அங்கே தான் அது அதிகமாக வசிக்குது. அந்த புறான்கள் முட்டையிட்டதுக்கப்புறம் அந்த முட்டையை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் அது மேலே எதுவும் பூஞ்சைகள்லாம் வந்துடாமல் அதை அப்படியே சுத்தம் பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுலேருந்து குஞ்சுகள் பொரிச்சு வெளியில் வந்தோடனே குஞ்சுகளையும் கொஞ்சம் நாளைக்கு பாதுகாக்கும். குஞ்சுகள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளரும் போது அது அதோட உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது அந்த தாய் பூரானோட உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களில் ஒரு ப்ராசஸாக என்ன ஆகும்னா மோல்டிங் ப்ராசஸ் நடக்கும். மோல்டிங்னா நிறைய பூச்சினங்கள் பண்ணக்கூடிய ஒன்று தான். தன்னோட இப்போ பாம்பு உரிக்குது இல்லையா, தோலை மேல் தோலை உரிக்குது இல்லையா, அந்த மாதிரி தன்னோட மேலே இருக்கக்கூடிய எக்ஸோஸ்கெலட்டோனை, நமக்கு எப்படி உள்ளுக்குள்ள எலும்பு இருக்கோ அது மாதிரி அதுக்கு வெளிப்புற எலும்பு சட்டகம் இருக்கும். அதை உரிச்சிட்டு ரொம்ப உடம்பு அப்படியே சாஃப்டாக மென்மையாக மாற்றிக்கும். ஏன்னா அதோட இளரிகள் அதோட குஞ்சுகள் எல்லாமே ரொம்ப சாஃப்டான ஜா அந்த தாடை அமைப்பை கொண்டதாக இருக்குது. அதுங்க கடிச்சு சாப்பிடணும்னா அந்த எக்ஸோஸ்கெலட்டன் இருந்துச்சுன்னா கடிச்சு சாப்பிட்றது கஷ்டம். அதனால மென்மையாக உடம்பை மாற்றி அது இறந்து போயிடும். அதுக்கப்புறம் அதோட உடம்பையே அந்த குஞ்சுகள் எல்லாம் சேர்ந்து உணவாக உட்கொள்ளும். இது அந்த ஒரு பூரா தன்னை சாக்ரிஃபை பண்ணுறது மூலமாக நிறைய பூரான் குஞ்சுகள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு வரைக்குமான பூரான் குஞ்சுகள் பிழைப்பு விகிதத்தை அது அதிகப்படுத்துது. அதனால ஒரு சில இடங்கள்ல இது இருக்க தான் செய்யுது. இதுக்கு மேட்ரிஃபேகின்னு பேர். ஆனால் எல்லா புறான்கள்லாம் அப்படி பண்ணாது. உதாரணமாக இப்போ நம்ம வீட்டு பக்கம் கொல்லை பக்கம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த புறானுக்கு கார்டன் சென்டிபேர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புறான்கள்லாம் அப்படி பண்ணாது. ஆனால் இதுங்களுமே முட்டையிட்டு அந்த முட்டையை பாதுகாக்கும். அதுலேருந்து குஞ்சுகள் பொரிச்சு வந்தோடனே ஒரு சில புறான்கள் குஞ்சுகளையுமே பாதுகாக்கும். அதுலேருந்து வெளியில் வர குஞ்சுகளையுமே கொஞ்சம் பாதுகாத்து வளர்க்கும். அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் விட்டுட்டு போகும். சில புறான்கள்லாம் முட்டையிட்டு முட்டையை மட்டும் பாதுகாக்கும். அதுக்கப்புறம் குஞ்சுகள் பொரிக்கிறதுக்கு முன்னாடி அது விட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி பல வகை பூரான்கள் இருக்குது. அதில் ஒரு சில இனங்கள் மட்டும் இந்த மாதிரி மேட்ரிஃபேகியை கொண்டதாக இருக்குது.